வணக்கம். ஏப்ரல் 25 வந்து உலக மலேரியா தினமாக அனுசரிக்கப்பட்டிருக்கு. அதனால மலேரியா பற்றிய சிறிய விழிப்புணர்வு கொடுக்க தான் நான் இன்னைக்கு வந்திருக்கிறேன். மலேரியா ஃபர்ஸ்ட் எப்படி பரவுதுன்னு பார்ப்போம். மலேரியா பாதிப்புக்கான முக்கிய காரணம் வந்து பிளாஸ்மோடியம் அப்படிங்கிற ஒரு புரோட்டோசோவன் பாரசைட். அது ஒரு நுண்ணுயிர் கிருமி. இது நமக்கு எப்படி பரவுதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபீமேல் அனாஃபிலஸ் மொஸ்கிட்டோ அப்படின்ற கொசு கடியால பரவுது. இந்த மலேரியா பாதிப்பு நம்ம உடம்புல எந்த உறுப்பை அஃபெக்ட் பண்ணுதுன்னு பார்த்தோம்னா ஆர்பிசி, சிகப்பு ரத்த அணுக்கள், இதை தான் வந்து நமக்கு அஃபெக்ட் பண்ணுது. இப்போ நம்ம மலேரியாக்கான அறிகுறிகள் என்னென்னு பார்ப்போம். மலேரியாவோட முதல் அறிகுறி வந்து காய்ச்சல். இந்த காய்ச்சல் நடுக்கத்தோட சேர்ந்திருக்கும், அதிக வியர்வையோட சேர்ந்திருக்கும். இந்த காய்ச்சல் எய்தர் ஒரு நாள் விட்டு ஒரு நாளோ இல்ல 2 நாட்களுக்கு ஒரு நாளோ ஒரு பேட்டர்ன் மாதிரி வரும். இந்த மாதிரி காய்ச்சல் தான் வந்து மலேரியாவுக்கான முதல் அறிகுறி. அடுத்த அறிகுறி பார்த்தோம்னா உடல் வலி இருக்கும், தலைவலி இருக்கும். அது போக நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வரலாம். என்னென்ன காம்ப்ளிகேஷன்ஸ்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் இது நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி ஆர்பிசியை தான் முதல்ல அஃபெக்ட் பண்ணுது. ஸோ அதனால அனிமியா வரலாம், ஸ்ப்ளீனோமெகாலி அதாவது மண்ணீரல் வீக்கம் வரலாம், அதுக்கப்புறம் கிட்னியை பாதிச்சு ரீனல் ஃபெயிலியர் வரலாம், மூளையை பாதிச்சு செரிப்ரல் மலேரியா வரலாம். மலேரியா இதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம்னு பார்த்தோம்னா கொஞ்சம் லேப் டெஸ்ட் மூலமா கண்டுபிடிக்கலாம். ஃபர்ஸ்ட் பேஷண்டோட பிளட்ல இருந்து பெரிஃபரல் ஸ்மியர் ஸ்டடின்னு ஒன்று பண்ணி அந்த பிளாஸ்மோடியம் பாரசைட்டை நம்ம கண்டுபிடிக்கலாம். அது போக இப்போ வந்து நியூவரா ரேபிட் கார்ட் டெஸ்ட் அவைலபிளா இருக்கு. அப்புறம் PCR பண்ணி கண்டுபிடிக்கலாம். மலேரியாவை எப்படி ட்ரீட் பண்ணலாம்னு பார்த்தோம்னா நிறைய ஆன்டி மலேரியல் ட்ரக்ஸ் அவைலபிளா இருக்கு. என்னென்ன ட்ரக்ஸ்லாம் குளோரோக்வின், ஆர்டெமிசினின் இந்த மாதிரி ட்ரக்ஸ் அவைலபிளா இருக்கு. இது போக சிம்டமேட்டிக் ட்ரீட்மெண்ட் பண்றோம். அது போக பேஷண்ட் வந்து நல்லா ஹைட்ரேட்டடா இருக்கணும், தண்ணி ஆகாரங்கள் வந்து நல்லா எடுத்துக்கணும். மலேரியா தொற்றை எப்படி தடுக்கலாம்னு இப்ப பார்ப்போம். முதல் காரணியாக இருப்பது வந்து கொசு தொல்லை. ஸோ கொசு தொல்லையை தடுப்பதற்காக வீட்டில் வந்து மொஸ்கிட்டோ நெட்ஸ் யூஸ் பண்ணலாம், மொஸ்கிட்டோ ரிப்பலன் கிரீம்ஸ் யூஸ் பண்ணலாம். அப்புறம் வெளியே ஈவினிங் டைம்ல வெளியே போகும்போது ஃபுல் ஹேண்ட் ஷர்ட், பேண்ட் அந்த மாதிரி போட்டு யூஸ் பண்ணலாம். அது போக கவர்மெண்ட் சைட்ல இருந்து நமக்கு கொசு மருந்து அடிக்கிறாங்கல்ல, ஃபாகிங், அதுவும் வந்து கொசு உற்பத்தியை தடுக்கிறதுக்காக உள்ளதுதான். அது போக நம்ம மலேரியா எண்டமிக்கா இருக்க ஏரியாஸ்க்கு டிராவல் பண்ணும்போது அதுக்கான ஹீமோப்ரொஃபைலாக்சிஸ் ட்ரக்கை எடுத்துக்கிட்டு டிராவல் பண்ணணும். கடைசியாக வேக்சின், மலேரியாவுக்கும் வேக்சின் இருக்கு. இதுக்கான விழிப்புணர்வு வந்து மக்களுக்கு இன்னும் இல்லை. ஸோ அந்த வேக்சின் வந்து இன்னும் இந்தியாவுக்கு வரல. ஆனால் ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ்லாம் வந்து இந்த வேக்சின் போடுறாங்க. ஸோ இது இந்தியாவுக்கு வரும்போது நம்மளும் அதை உபயோகித்து பயன்பட்டுக்கலாம். நன்றி.